ஓம் கணபதி ஓம் கிருஷ்ணா ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி அன்னை ஓம் விஷ்ணுவே ஹரி ஓம் நமோ நாராயணாய நமக. தங்களின் கருணையால் வழங்கப்பட்ட கீர்த்தனைகளை யாம் பணிவோடும் பக்தியோடும் தங்கள் முன் பாராயணம் செய்து அவைகளை பணிவோடும் பக்தியோடு யாம் தங்களுக்கே சமர்ப்பணம் செய்கிறோம் ஐயனே. தங்களின் நல்லருளால் இவைகளை தகுதி உடைய அனைவருக்கும் கொண்டு சேர்த்து தங்கள் புகழை உலகெங்கும் பரப்பி ஓங்கச் செய்ய வேண்டுகிறோம் ஐயனே. ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி அன்னைய ஓம் விஷ்ணுவே ஹரி ஓம் நமோ நாராயணாய நமக. வருவாய் வருவாய் என் கண்ணா, உன் வருகையில் ஆனந்தம் பெருகியதே. வருவாய் வருவாய் என் கண்ணா. வசந்தம் வருகுது வாசலிலே, உன் வருகையை நான் இங்கு வசந்தம் என்பேன். வசந்தம் வருகுது வாசலிலே, உன் வருகையை நான் இங்கு வசந்தம் என்பேன். இன்பம் செலுத்திட வாவென்பேன், இன்பம் செலுத்திட வாவென்பேன். உன்னை இதயம் மகிழ்ந்து நான் உபசரிப்பேன். வருவாய் வருவாய் என் கண்ணா. அடியவர் மனக்குறை தீர்த்து வைத்து இந்த அகிலத்தின் வளங்களை செழிக்க வைப்பாய்.
அடியவர் மனக்குறை தீர்த்து வைத்து இந்த அகிலத்தின் வளங்களை செழிக்க வைப்பாய். ஆசையை அறவே துரத்தி வைத்து, ஆசையை அறவே துரத்தி விட்டு இந்த அகிலத்தின் வளங்களை செழிக்க வைப்பாய். வருவாய் வருவாய் என் கண்ணா. எல்லாம் ஜீவமும் இனியதென்பேனவை உன்னை வணங்கினால் உயருமென்பேன். எல்லாம் ஜீவமும் இனியதென்பேனவை உன்னை வணங்கினால் உயருமென்பேன். உயர்வதும் தாழ்வதும் மனநிலையே, உயர்வதும் தாழ்வதும் மனநிலையே, அந்த நிலையை தருவது உன்னருளே. வருவாய் வருவாய் என் கண்ணா. பந்தங்கள் பாசங்கள் நிலையில்லாதென்று பாரினில் அறிந்திட கீதை தந்தாய். பந்தங்கள் பாசங்கள் நிலையில்லாதென்று பாரினில் அறிந்திட கீதை தந்தாய். பணிவையும் பக்தியும் பெருக்கி வைத்து இந்த பரமனை அடைந்திட முக்தி தாராய். வருவாய் வருவாய் என் கண்ணா, உன் வருகையில் ஆனந்தம் பெருகியதே. வருவாய் வருவாய் என் கண்ணா.
வந்தான் வந்தான் கண்ணனடா தோலா, அவன் லீலை செய்யும் மன்னனடா தோலா. வந்தான் வந்தான் கண்ணனடா தோலா, அவன் லீலை செய்யும் மன்னனடா தோலா. கோகுலத்தில் வளர்ந்தவனோ கோபியரை ஆண்டவனோ எல்லோர் வடிவில் தெரிபவனோ என்று மனதில் நிலைப்பவனோ. வந்தான் வந்தான் கண்ணனடா தோலா, அவன் லீலை செய்யும் மன்னனடா தோலா. வாழ்க்கைகளை வகுத்து வைப்பது சூழ்நிலைதானே, அந்த சூழ்நிலையை தருவதெல்லாம் கண்ணன் தானே. வாழ்க்கைகளை வகுத்து வைப்பது சூழ்நிலைதானே, அந்த சூழ்நிலையை தருவதெல்லாம் கண்ணன் தானே. அனுபவமே அவன் தான் என்று அறிவாய் தோலாய், இங்கு அவன் இன்றி அணுவும் கூட இயங்காது தோலாம். வந்தான் வந்தான் கண்ணனடா தோலாம், அவன் லீலை செய்யும் மன்னனடா தோலாம். பாவங்களை தொலைப்பதற்கு மனிதனாய் படைத்தான், இவன் மேலும் மேலும் பாவம் செய்து புண்ணியம் துளைத்தான். பாவங்களை துளைப்பதற்கு மனிதனாய் படைத்தான், இவன் மேலும் மேலும் பாவம் செய்து புண்ணியம் துளைத்தான். புனிதமான மனித பிறவி கிடைத்தும் கூட இவன் பொன் பொருளை தேடி தேடி ஆசையில் வாட. வந்தான் வந்தான் கண்ணனடா தோலாம், இவன் செய்யும் மன்னனடா தோலாம். பணிவோடு உன்னை தினம் பாடி மகிழ்ந்தேன், இன்று பக்தியோடு பூஜை செய்து பரவசமானேன். பணிவோடு உன்னை தினம் பாடி மகிழ்ந்தேன், இன்று பக்தியோடு பூஜை செய்து பரவசமானேன். உன்னை அடைய வேதங்கள் தேவையில்லையே, இங்கு உன்னருளே ஓதும் சிறந்த ஞானங்களையே. வந்தான் வந்தான் கண்ணனடா தோலாம், அவன் லீலை செய்யும் மன்னனடா தோலாம்.
தொண்டுகளை செய்வது உன் சேவைதானே, அதை தொல்லை என்று ஒதுக்கிவிட்டால் பாவம்தானே. தொண்டுகளை செய்வது உன் சேவைதானே, அதை தொல்லை என்று ஒதுக்கிவிட்டால் பாவம்தானே. மனித பிறவி கிடைத்தது உன் கருணைதானே, அதில் மகிழ்ச்சியோடு சேவை செய்தால் புண்ணியம்தானே. வந்தான் வந்தான் கண்ணனடா தோலாம், அவன் லீலை செய்யும் மன்னனடா தோலாம். வந்தான் வந்தான் கண்ணனடா தோலாம், அவன் லீலை செய்யும் மன்னனடா தோலாம். கோகுலத்தில் வளர்ந்தவனோ கோபியரை ஆண்டவனோ, எல்லோர் வடிவில் தெரிபவனோ என்று மனதில் நிலைப்பவனோ. வந்தான் வந்தான் கண்ணனடா தோலாம், அவன் லீலை செய்யும் மன்னனடா தோலாம். வந்தான் வந்தான் கண்ணனடா தோலாம், அவன் லீலை செய்யும் மன்னனடா தோலா. கண்ணனோட தோட்டமிந்த பிருந்தாவனம், இதில் காலமெல்லாம் சேவை செய்ய வந்தேன் தினம். கண்ணனோட தோட்டமிந்த பிருந்தாவனம், இதில் காலமெல்லாம் சேவை செய்ய வந்தேன் தினம். கண்ணனோட சேவை செய்தால் மகிழும் மனம், இந்த கண்ணனோட சேவை செய்தால் மகிழும் மனம். அதை கானம் பாடி போற்றும் இந்த கருணை குணம். கண்ணனோட தோட்டம் இந்த பிருந்தாவனம். பக்தி ஒன்றே கண்ணனோட முகவரியாகும், இங்கு பக்தி ஒன்றே கண்ணனோட முகவரியாகும். அதில் பணிவிருந்தால் இன்னும் விரைந்து கண்ணனை அடையும். பாரெல்லாம் அவன் செய்யும் லீலைகளாகும். இந்த பாரெல்லாம் அவன் செய்யும் லீலைகளாகும். அவனை பாடி தினம் தொழுவது என் பிறவியின் தாகம். கண்ணனோட தோட்டம் இந்த பிருந்தாவனம். இதில் காலமெல்லாம் சேவை செய்ய வந்தேன் தினம். கண்ணனோட தோட்டம் இந்த பிருந்தாவனம். அவனருளே ஞானமென்னும் பொக்கிஷமாகும். இங்கு அவனருளே ஞானமென்னும் பொக்கிஷமாகும். அதை அடைந்து விட்டால் உலகை உணரும் பக்குவம் தோன்றும். அவன் இன்றி அணுவும் கூட இயங்குவதில்லை. இங்கு அவனின்றி அணுவும் கூட இயங்குவதில்லை. இதை அறிந்தவர்கள் வாழ்க்கையே பேரின்பங்கள். கண்ணனோட தோட்டம் இந்த பிருந்தாவனம். அவனின்றி எனக்கு வேறு உறவுகள் இல்லை. இங்கு அவனின்றி எனக்கு வேறு உறவுகள் இல்லை. இங்கு அவனுக்கு நான் தானே செல்ல பிள்ளை. அவனோட கருணைதானே ஆனந்தங்கள். இங்கு அவனோட கருணைதானே ஆனந்தங்கள். இதை அறிந்தவர்கள் வாழ்க்கையே பேரின்பங்கள். கண்ணனோட தோட்டம் இந்த பிருந்தாவனம். இதில் காலமெல்லாம் சேவை செய்ய வந்தேன் தினம். கண்ணனோட தோட்டம் இந்த பிருந்தாவனம்.
ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி அன்னையே ஓம் விஷ்ணுவே ஹரி ஓம் நமோ நாராயணாய நமஹ. தங்களின் கருணையால் வழங்கப்பட்ட கீர்த்தனைகளை யாம் பணிவோடு பக்தியோடு தங்கள் முன் பாராயணம் செய்து அவைகளை பணிவோடு பக்தியோடு யாம் தங்களுக்கே சமர்ப்பணம் செய்கிறோம் ஐயனே. தங்களின் நல்லருளால் இவைகளை தகுதியுடைய அனைவருக்கும் கொண்டு சேர்த்து தங்கள் புகழை உலகெங்கும் பரப்பி ஓங்கச் செய்ய வேண்டுகிறோம் ஐயனே. ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி அன்னையே ஓம் விஷ்ணுவே ஹரி ஓம் நமோ நாராயணாய நமஹ.